ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் slokam. பஞ்சமுக ஆஞ்சநேயரை பக்தியுடன் தொழுதிடவே அஞ்சுவது ஏதுமின்றி அருள் தந்து காத்திடுவார். வராகம் ஒரு முகம் வடக்கு முகம் பார்த்திருக்கும். வராத இடரெல்லாம் வரம் தந்து காத்திருக்கும். நரசிம்மம் ஒரு முகமாம் நல்லருள் புரிந்திருக்கும். சிரமதசை நீக்கிவிடும் தெற்கு முகம் பார்த்திருக்கும். ஹயக்ரீவர் ஒரு முகமாம் மேல் முகம் பார்த்திருக்கும். சகலகலா பாண்டித்யம் சந்தோஷம் தந்துவிடும். கருடனும் ஒரு முகமாம் கடிய விஷம் நீக்கிவிடும். உருவான மேற்கு முகம் உற்று நோக்கும் திருமுகமாம். ஆஞ்சநேயர் ஒரு முகமாம் ஐந்தாவது திருமுகமாம். வஞ்சனை விரோதங்கள் வரட்டு குரோதங்கள் பில்லி சூனியங்கள் பெரும் பகை அகற்றிவிடும். உள்ளமெல்லாம் நிறைந்திருந்து உற்ற துணை ஆகிவிடும். கிழக்கு முகம் பார்த்திருக்கும் கேடின்றி காத்திருக்கும். வழக்குகள் வெற்றி தரும் வாழ்விலும் வெற்றி தரும். கன்னிமார் கல்யாண காலங்கள் கைகூடும். எண்ணம் போல் மழலைகள் எழிலாக தோற்றுவிக்கும். ஐந்து முக ஆஞ்சநேயர் அனுதினமும் அருள் தரவே செந்தூர பொட்டுமிட்டு சிந்தனை ஒன்றாக்கி வாலில் பொட்டுமிட்டு வாழ்த்துக்கள் பாடிடுவோம். பாலில் நைவேத்தியம் பழங்கள் படைத்திடுவோம். வெற்றிலை சுருளோடு வடையில் மாலைகளும் சுற்றியே சாற்றிடுவோம். பற்று நாம் கொண்டிடுவோம். ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெய ராம. ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெய ராம.